ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். கார்த்திகை மாத ராசி பலன்கள். விசுவாவசு வருடத்தில் கார்த்திகை மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள், தமிழ் மாத ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவும் நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது சூரியன் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ணுகின்ற காலம். சூரியன் விருச்சிக ராசியில் இருக்கும் பொழுது இருக்கக்கூடிய காலமான அது எப்போ அப்படின்னு கேட்டால், இங்கிலீஷ் மாதத்தில் நவம்பர் மாதம் 16ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம், அதாவது கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்மோஸ்ட் எல்லா விதமான இந்த சிவன் சம்பந்தமான விசேஷமான நாட்கள், இந்த கார்த்திகை தீபம், இதெல்லாம் இந்த கார்த்திகை மாதத்தில் தான் வரும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரத்தை நம்ம முதல்ல பார்க்க போகிறோம். குரு பகவான் கடக ராசியில் உச்சபலத்தோடு இருக்கார் கார்த்திகை மாதம் ஆரம்பத்தில். கார்த்திகை மாதம் 26ஆம் தேதி 20ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி அன்னைக்கு அவர் பின்னோக்கி நகர்ந்து வக்கரகதியில் மிதுன ராசிக்கு வரார். கார்த்திகை 20ங்கிறது டிசம்பர் 5ஆம் தேதி ராத்திரி, டிசம்பர் 6ஆம் தேதி விடியற் காலையில். அதே சமயம் சிம்ம ராசியில் கேதுவும், கன்னி ராசியில் துலாம் ராசியில் சுக்கிரனும், கன்னி ராசியில் இந்த மாதம் கார்த்திகை மாதத்தை சந்திரன் அந்த இடத்துலேருந்து தன் பயணத்தை துவக்கிறார் கன்னி ராசியிலிருந்து. துலாம் ராசியில் சுக்கிரனும், விருச்சிக ராசியில் சூரியன் செவ்வாய் புதன் சேர்க்கை இருக்குது. கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி. இந்த கார்த்திகை மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சி, ஆக்சுவலாக இதுதான் கிரக பெயர்ச்சி நம்ம சொல்கிறது, இப்படி தான் சொல்லணும். இங்கிலீஷ் மாத ராசி பலன்களையும் நம்ம சொன்னாலும், ஏன்னா அது லௌகீகத்தில் நம்ம பயன்பாட்டில் இருக்கக்கூடிய தினங்கள். ஆனால் அந்த காலத்தில் நான் சொல்கிறது ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி, இங்கிலீஷ்காரன் வரத்துக்கு முன்னாடியெல்லாம் இந்த தமிழ் மாதம் தான் ப்ராக்டிஸில் இருந்தது, இங்கிலீஷ் மாத பலன்களே கிடையாது. இந்த மாதத்தில் இந்த கார்த்திகை மாதத்தில் கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை 7ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது இங்கிலீஷ் மாதத்தில் நவம்பர் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு புதன் விருச்சிக ராசியிலிருந்து வக்ரகதியில் துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதே சமயம் சுக்கிரன் 26ஆம் தேதி நவம்பர் 26 கார்த்திகை 10ஆம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். குரு பகவான் கடக ராசியிலிருந்து வக்கரகதியில மிதுன ராசிக்கு டிசம்பர் 5ஆம் தேதி ராத்திரி 6ஆம் தேதி விடியற்காலையில் கார்த்திகை 20ஆம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே கார்த்திகை 20ஆம் தேதி அன்னைக்கு 6ஆம் தேதி விடியற்காலை புதன் பகவான் துலாம் ராசியிலிருந்து மறுபடியும் விருச்சிக ராசிக்கு வராரு. செவ்வாய் பகவான் டிசம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது கார்த்திகை 21 அன்று விருச்சிக ராசியிலிருந்து ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து குருவோட வீடான தனுசு ராசிக்கு வராரு. இந்த இடத்துல வரும்போது குருவின் நேரடி பார்வையில் வந்துடுறாரு. குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. இந்த மாச கடைசி கார்த்திகை மாதம் முடிவுங்கிறது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 15 கார்த்திகை 29ஆம் தேதி ராத்திரி, அதாவது டிசம்பர் 16ஆம் தேதி விடியற்காலை 4:17 சூரியன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். தனுர் மாதம் ஆரம்பம், அதாவது கார்த்திகை மாதம் முடிந்து மார்கழி மாதம் சூரியன் தனுசு ராசிக்குள்ள பிரவேசம் பண்ணக்கூடிய நாளில் ஏற்படுறது. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் முக்கியமான நாட்கள், அதாவது விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 3ஆம் தேதி அன்னைக்கு பரணி தீபம், டிசம்பர் 4 கார்த்திகை 18 அன்னைக்கு பௌர்ணமி பூஜை, அன்னைக்கு சர்வாலய தீபம்னு சொல்லுவாங்க. எல்லா சிவாலயங்களிலும் அன்னைக்கு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அன்னைக்கு தான் திருவண்ணாமலையிலையும் மலை உச்சியில் மலை மேலே ஏறி அன்னைக்கு மட்டும்தான் அந்த மலையில் ஏறுறதுக்கு அளவு, மனுஷாளுக்கு ஏறுறதுக்கு அளவு பண்ணுறா. ஏன்னா அங்கே மலையே சிவனாக இருக்கார், சிவனே மலையாக இருக்கார். அதனால் அன்னைக்கு அண்ணாமலையார் தீபத்தை ஏற்றி வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்களை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான விசேஷமான நாட்கள். இதில் நடுவில் அமாவாசை வந்து கார்த்திகை மாதம் ஆரம்பத்திலே நவம்பர் மாதம் 20 தேதி, 24 தேதி, 25 தேதியில் வாக்கில் வருது. இதெல்லாம் இருக்குது. சர்வ ஏகாதசி இதெல்லாம் பிரதோஷம்லாம் இருக்குது. நம்ம அதெல்லாம் நம்ம பெருசாக சொல்லலை இந்த ராசி பலனில். உங்கள் ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் இந்த கிரக நிலவரத்தை நம்ம சொன்னது பிரகாரம் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் வகுத்து கொள்ளலாம். அது என்ன சார் வகுத்து கொள்ளலாம் அப்படின்னா, இந்த பலன்களை இப்படி இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாடிஃபை பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு ஏற்ற மாதிரி பலன்களை வகுத்து கொள்ளலாம்ங்கிறதுக்காக தான் அப்படி சொன்னேன். வாருங்கள், உங்கள் வாழ்க்கையை எப்படி வகுத்து கொள்வது, எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்க போறீர்கள், அதாவது இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு என்ன பலன்களை தரப்போகின்றது அப்படின்னு பார்க்க போகிறோம். மீன ராசி நண்பர்களுக்கான கார்த்திகை மாத ராசி பலன்கள். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஐந்தில் குரு, அனைத்து விதமான யோகத்தையும் ஏற்படுத்துவார். அதுவும் உச்ச குரு, ராசிநாதன் உச்சம், தொழில் நிரந்தரத்தன்மை, உத்தியோக நிரந்தரத்தன்மை, ஸ்திரத்தன்மை ஏற்படுகின்ற சூழ்நிலைகள் இதெல்லாம் நடந்துட்டுருக்கு. இப்போ இந்த மாதம் குரு வந்து வக்கரகதியில் பின்னோக்கி நகர்றாரு. இதில் மாத பிற்பகுதியில், கார்த்திகை மாத பிற்பகுதி, அதாவது டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி அன்னைக்கு இது வந்து உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குமா அப்படின்னா பதவியை கொடுக்கும். வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளம் ஆண் பெண்கள் மீனராசியில் பிறந்தவங்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற அமைப்பை தருகின்ற சூழ்நிலை. இதில் செவ்வாய் 10ஆம் இடத்துக்கு வரார். இந்த மாதம் செவ்வாய் 10ஆம் இடத்துக்கு வந்து குருவால் பார்க்கப்படுகின்ற காரணத்தினால குரு மங்கள யோகம், உங்களுடைய யோகாதிபதி கிரகங்கள் 9 மற்றும் 10ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் மற்றும் குரு ஆகிய 2 கிரகங்களும் நேராக பார்த்துக்கிறாங்க. இதனால் உங்களுக்கு பதவி மாற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. ஆனால் சில பேர்த்துக்கு, வெகு சில பேர்த்துக்கு உங்களுக்கு பதவி இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பதவி இழப்புன்னா உடனே பயப்பட வேண்டாம், அச்சச்சோ வேலை போயிடுத்தோ அப்படின்ட்டு. அப்படி இல்லை, வேலை உங்களுக்கு போகாது. அப்படியே போனாலும் புதிய வேலை வாய்ப்பை தேடி வருகின்ற மாதமாக இருக்கும். புதிய வேலை வாய்ப்பின் மூலமாக இடமாறுதல் ஏற்படும். புதிய வேலை வாய்ப்பின் மூலமாக ஒரு ஊர்லேருந்து சொந்த ஊருக்கு திரும்பி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. மீனராசியில் பிறந்த வெளிநாட்டில் வாழக்கூடிய நபர்கள் சில பேர் தாயகம் இந்தியா திரும்புறதுக்கு, பாரதம் திரும்புறதுக்கு வாய்ப்புகள் வரும். ஸோ மொத்தத்தில் மாற்றங்களை தரக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இருக்குது. இந்த கார்த்திகை மாதத்துக்கு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தெய்வங்களுக்கு, நம்ம மனுஷாளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விடிகாலம்பர 4:30 to 6 பிரம்ம முகூர்த்த நேரம். அதுக்கு முன்னாடி ஒரு 2.5 மணி நேரம், அதாவது 4:30 மணிலேருந்து முன்னாடி 2.5 hours, விடிகாலம்பர 2 மணிலேருந்து 4:30 மணி நேரம், 2 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும் அந்த டியூரேஷன் எப்படி நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட் உடம்புக்கு, அது மாதிரி இந்த கார்த்திகை மாதம் அந்த தேவர்களுக்கு அந்த டைம் விடிகாலம்பர 2லேருந்து 4:30 மணிங்கிற ஒரு டைம் தான் தேவர்களுக்கு உண்டான மாதம் இந்த கார்த்திகை மாதம். அதனால் இந்த மாதத்தில் நீங்கள் எந்த முடிவு எடுக்கிறீங்களோ அது உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி அடுத்தது மார்கழி மாதம் விடியற்காலை பொழுது, விடியறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இருட்டோடு இருக்கக்கூடிய நேரம் நம்ம மனுஷாளுக்கு இருக்கிற மாதிரி அந்த கார்த்திகை மாதம் தேவர்களுக்கு உண்டான மாதம். அதனால தான் தெய்வ வழிபாடு மட்டும்தான் பண்ணணும், வேறு எந்த வழிபாடும் பண்ணக்கூடாதுன்னு மார்கழி மாதத்தை சொல்லுவாங்க. கார்த்திகை மாதத்தில் விடியற்காலை 2லேருந்து 4:30 மணி நேரம் எப்படியோ நமக்கு முக்கியமான மாதம். அந்த நேரத்தில் தான் நம்ம பல பிரார்த்தனைகளை பண்ணணும். அந்த நேரத்தில் தான் நம்ம பல விஷயங்கள் நமக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் செலுத்தக்கூடிய பிரார்த்தனை வேண்டுதல் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும்.
அதனால் மீன ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பிரார்த்தனை, பரிகாரம், பிராயஷ்சித்தம் Karthigai மாதத்திற்கு அப்படின்னு பார்த்தேன்னா, நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானை வணங்க வேண்டும். திங்கட்கிழமை தோறும் சிவபெருமானை வணங்கி வருவது மட்டுமல்லாமல் திங்கட்கிழமை அன்னைக்கு அதே சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய முருகனுக்கு உங்களுடைய பிரார்த்தனையை செலுத்தணும். உங்களால் முருகன் மூலமாக அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பெரிய பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக உங்களுக்கு உதவிகளை ஏற்படுத்தி கொடுப்பான் அந்த ஸ்கந்தனும் அவனின் அப்பனான சுப்பனும். இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு விசேஷமான நாள் என்ன அப்படின்னா அண்ணாமலையார் தீபம். அதாவது சர்வாலய தீபம்னு எல்லா சிவாலயங்களிலும் முருகன் ஆலயங்களிலும் அதாவது அம்பாள் ஆலயங்களிலும் விநாயகர் ஆலயங்களிலும் இந்த கார்த்திகை மாதத்தில் விளக்கேற்றி அகல் விளக்கேற்றி வழிபடக்கூடிய நாள். அன்னையிலேருந்து உங்கள் வாழ்க்கையில் பிரகாசமாக இருக்க வேண்டும், அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகி பிரகாசமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணமாக இருக்குது. அதற்கு தான் இந்த பலன்களை சொல்லியிருக்கோம். இந்த மாதம் Karthigai matham உங்களுக்கு பிரகாசமாக அமைந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள அந்த பலன்களை அறிந்து கொள்ள அந்த வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு பேசுங்க. அதன் மூலமாக பிரகாசமான எதிர்காலத்தை அமைத்து கொள்வதற்கு நல்வழியை ஏற்படுத்தி கொடுக்க முடியும் என்னும் நம்பிக்கையோடு உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.